மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் நவம்பர் மாதம் கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் இருபத்தி நான்கு வயது இளைஞன் கிருஷ்ண விஜயம் என்னும் திரைப்படத்தில் பின்னணியில் பாட வைக்கப்பட்டார். அப்படத்திற்கு திரு எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்கள் இசையமைத்தார்கள். காலம் சென்ற திரு எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்களின் குரலை மீண்டும் கேட்கிறோம் என்ற உணர்ச்சியை கொடுத்தது. அந்த குரல் வளத்தை பெற்றவர்தான் மதுரையில் பிறந்த இசைக்கலைஞர் திரு டி எம் சௌந்தரராஜன். மதுரை தந்த செல்வமானபடியால் மீனாட்சி அண்ணியை மறக்கவில்லை போலும்.
சங்கம் முழங்கும் திரு மதுரை நகர் வளரும், இங்கிதம் பொங்க வரும் எழில் பெறும் மீனாட்சி. சங்கம் முழங்கும் திரு மதுரை நகர் வளரும், இங்கிதம் பொங்க வரும் எழில் பெறும் மீனாட்சி சங்கம்.
மீனாட்சி அண்ணியை நம்பி இசை வாழ்க்கையை துவங்குகிறார். சேலம் மாடர்ன் தியேட்டரிலே மந்திரி குமாரி என்னும் படத்திலே அன்னமிட்ட வீட்டிலே என்ற பாட்டை பாடி வெண்கலக் குரலோன் என்று சிறப்படைந்தார். இப்படத்திற்கு காலம் சென்ற இசை மேதை திரு ஜி ராமநாதன் அவர்கள் இசையமைத்தார்.
அன்னம் இட்ட வீட்டிலே கண்ணன் போல் சாத்தவே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமே. அன்னம் இட்ட வீட்டிலே கண்ணன் போல் சாத்தவே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமே.
பின்பு டி எம் சௌந்தரராஜன் சிறு வேடம் தாங்கி நடித்து பாடினார் தேவகி என்னும் படத்திலே.
இப்போ தீராத துயரால பாழாகியே பெண்களே தேஞ்சி ஓடாகி திண்டாடுறாங்க.
கூண்டுக்கிளி என்னும் படத்தில் திரு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைப்பில் முதல் முதலாக நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பாடினார்.
கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக்கிவிட்டு கெட்டி மேளம் கொட்டுவது சரியா தப்பா?
மக்கள் திலகம் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு முதன் முதலாக குரல் வழங்கினார் பட்சிராஜா நிறுவனத்தின் மலைக்கள்ளன் என்னும் படத்திலே எஸ் எம் எஸ் இசையமைப்பிலே.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
தூக்கு தூக்கி என்னும் படத்தில் நடிகர் திலகம் அவர்களுக்கு திரு ஜி ராமநாதன் இசையமைப்பில் பாடி தெம்மாங்கு பாடல்களை பாடுவதில் வல்லமை பெற்றவர் என்னும் சிறப்பு பெற்றார் திரு டி எம் சௌந்தரராஜன்.
ஏறாத மலைகளிலே வெகு ஜோரான கவுந்தாரி ரெண்டு தாராளமா இங்கே வந்து தடுங்கிடத்தும் தாளம் போடும் ஐயா.
குலேபகாவலி என்னும் படத்தில் மக்கள் திலகம் அவர்களுக்காக அநியாயம் இந்த ஆட்சியிலே என்ற பாட்டை திருவாளர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களின் இசையமைப்பிலே பாடினார்.
அநியாயம் இந்த ஆட்சியிலே இது அநியாயம், இங்க ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவது அநியாயம்.
ஏ வி எம் ஸ்தாபனத்தாரின் செல்லப்பிள்ளை என்னும் படத்தில் திரு சுதர்சனம் அவர்கள் இசையமைப்பில் மக்கள் மனதை கவரும் வகையில் குல்லா போடணும் என்ற உண்மையை புரிந்து பாடினார்.
போடணும் புல்லா போடணும், நாம நல்லா இருக்க நாடு மதிக்க நைசாக தினிச மாத்தி போடணும், புல்லா போடணும்.
கர்நாடக இசையில் இவருக்கு இருக்கும் புலமை முதன் முதலாக அம்பிகாபதி திரைப்படத்தின் மூலம் திரு ஜி ராமநாதன் அவர்கள் இசையமைப்பில் வெளிப்பட்டது.
சிந்தனை மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே, சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை மனமே மனமே. ஏ
வெண்கல குரலிலே வீரம்.
பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயன் தருமா?
இது மக்கள் திலகம் குரல்.
தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
பாமர மக்களிடம் அன்பு செலுத்தும் வகையில் உயர்ந்த உழவுத் தொழிலுக்கு உரமூட்டுகிறார் இசை கே வி மகாதேவன். படம் மக்களை பெற்ற மகராசி.
மணப்பாறை மாடு கட்டி மாயவரோ ஏறு கூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
காலஞ்சென்ற இசையமைப்பாளர் திரு வேதா அவர்கள் டிங்கிரி டிங்காலே என்று பாட வைத்தார். படம் அன்பு எங்கே.
டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, உலகம் போற போக்க பாரு தங்கமே தில்லாலே.
உள்ளம் உருகும்படியாக பாகப்பிரிவினை படத்தில்
ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே?
எம் கே டி அவர்கள் பாணியிலே இவருக்குள்ள பற்று.
ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, ராதே உனக்கு கோபம் ஆகாதடி, காதலியே தவறேது செய்தேன் பிரிய ராதே உனக்கு கோபம் ஆகாதடி.
மேற்கத்திய இசைக்கும் இவர் குரல் பொருத்தமானது என்று புரிந்து பாட வைத்தார் திரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள்.
யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு, யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு, காலம் செய்த கோலம் இங்கு நான் வந்த வரவு.
பட்டினத்தாராக தோன்றி பக்தியுடன் பாடுகிறார்.
தெய்வ பக்தி கொண்டாடுவோம், பவசாகரத்திலே கிடந்து தவியா விதத்திலே தொடர்ந்து பக்தி கொண்டாடுவோம்.
கேரள பாணியிலே ஒரு பாடல். இசையமைப்பு எம் பி ஸ்ரீனிவாசன்.
சின்ன சின்ன மூக்குத்தியாம் சிகப்பு கல்லு மூக்குத்தியாம், கன்னி பொண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியாம்.
இதோ தத்துவத்தின் ஒலி. படம் பாலும் பழமும்.
போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
பணத்தோட்டம் என்ற படத்திலே டி எம் எஸ் சுசீலாவுடன் சேர்ந்தளிக்கும் நவரசங்களிலே ஒரு ரசம்.
ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையின் பந்தலிட்டு செவ்வாழை காலெடுத்து வா, வா, வா. செம்மாதுளை பிளந்து தா, தா, தா.
முருகனை நினைந்து அருணகிரியாக நடித்து பாடி புகழ் பெறுகிறார் T M S.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண.
His masters voice gramophone கம்பெனியிலே பக்தி பாடல்கள் வரிசையிலே சொந்த இசையமைப்பில் பாடிய பக்தி பாடல்களில் மிக புகழ் பெற்ற முருகன் பாடல்.
உள்ளம் உருகுதையா ஐயா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா.
இளைஞர் உள்ளங்களை தட்டி எழுப்பும் வகையில் அறிஞர் அண்ணாவை நினைந்து மக்கள் திலகம் அவர்களுக்காக இனிமையாக பாடுகிறார்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
யாரை நம்பி நான் பிறந்தேன் என்று வயோதிக குரலிலும் வாழ்வின் துடிப்பை வெளிப்படுத்துகிறார் டி எம் எஸ்.
யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
திருவிளையாடல் படத்திலே சிகரமான ஒரு பாட்டு.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே.
ஹாசியமாகவும் பாடுகிறார் இசை போதையில் டி எம் எஸ்.
என்ன உறவோ என்ன பிரிவோ காதல் நாடக மேடையில், என்ன மாயம் என்ன ஜாலம் கன்னி பூவிழி ஜாடையில்.
இது காதலியை அழைக்கும் காதலனின் குரல்.
அன்பேவா அன்பேவா
திரு குமார் அவர்கள் இசையமைப்பில் டி எம் எஸ் பாடிய
கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளம் கொட்டவா.
பஞ்சாபி மெட்டில் பாடலுடன் ஆடல் டி எம் எஸ் சுசீலா.
பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
எல் ஆர் ஈஸ்வரியுடன் தூத்துக்குடி மொழியில்
முத்து கொடுக்க வாரியடா, கத்து கொடுக்க வாரியடா.
முத்து குளிக்க வாரியடா,
டி எம் சௌந்தரராஜன் நடிகர் திலகம் அவர்களுக்காக அந்த நாள் ஞாபகம் என்று பாடி குணச்சித்திர இசைக்கலைஞர் என்று மக்களால் பாராட்டப் பெறுகிறார்.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே.
தன் சொந்த படத்தில் தானே நடித்து பாடிய பாட்டு.
எங்கே நான் வாழ்ந்தாலும் என் உயிரோ பாடலிலே, எங்கே நான் வாழ்ந்தாலும் என் உயிரோ பாடலிலே.
எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைப்பில் உருவான இந்த பாடல் மூலம் பல லட்சக்கணக்கான ரசிக உள்ளங்களை கவர்ந்தார் டி எம் எஸ்.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக, கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அம்பிகை. இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்தன் தெய்வம் என்ற பாட்டை பாடி அனுதினமும் வணங்கும் சத்தியசாயிநாதனை போற்றி வணங்குகிறார். வாழ்க டி எம் எஸ், வளர்க அவர் கலைத்தொண்டு.
சத்யசாயி பாபா சரணமையா, சத்யசாயி பாபா சரணமையா, நித்தம் உன்னை பணிந்தோம் சரணமையா, ஐயா சத்யசாயி பாபா சரணமையா.